இந்த வீடியோவில் தக்காளி சூப்பர் மார்க்கெட்டில் 50, மல்லிகை கடையில் 40, ரோட்டு ஓரமாக ஸ்லேட்டில் 30 ரூபான்னு எழுதி வச்சு விற்கிறாங்களே, எப்படி இப்படி வித்தியாசப்படுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் போகுது. பெரிய வெங்காயம் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. உருளைக்கிழங்கு 45, முட்டைக்கோசு ஹோல்சேல் ரேட்டு 25 ரூபா மார்க்கெட்டில் விற்கிறாங்க. கத்தரிக்காய் 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் போகுது. கேரட்டு தள்ளு கேரட்டு 40 ரூபா, நல்ல குவாலிட்டியான கேரட்டு 60 ரூபா. பீன்ஸு 60 ரூபா. மாங்காய் 60 ரூபா, வரத்து அதிகரிச்சிச்சு மாங்காய் வரத்து. அடுத்து பார்த்திங்கன்னா சொரக்காய் காய் 10 ரூபா ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. மஞ்சள் பூசணி கிலோ 25 ரூபா ரேஞ்சில் போய்க்கிருக்கு. கருணைக்கிழங்கு கிலோ 50 ரூபா, சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் கிலோ 50 ரூபா. பச்சை மிளகா 40 ரூபா. பூண்டு 90 ரூபாயிலேருந்து 140 ரூபா 150 ரூபா வரைக்கும் போகுது. இஞ்சி பச்சை இஞ்சி 70 ரூபாயிலேருந்து காஞ்ச இஞ்சி 90 ரூபா வரைக்கும் போகுது. வெண்டைக்காய் 50 ரூபா. பீட்ரூட்டு ஊட்டி பீட்ரூட்டு 50 ரூபா, சாதா 25 ரூபா அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. முள்ளங்கி 30 ரூபா, கொத்தவரங்காய் 30 ரூபா. நெல்லிக்காய் 60 50 இந்த ரேஞ்சில் போய்க்கிருக்கு. வெள்ளரிக்காய் 45 ரூபா. தேங்காய் 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் தர ரகமாக போய்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம காளானுக்கு போயிடுவோம். காளானில் பட்டை காளான், மொட்டு காளான் ரெண்டு காளான் இருக்குது. மொட்டு காளான் வந்துக்கிட்டு 40 ரூபா போகுது. 40 ரூபாயிலேருந்து 45 ரூபா. இது பட்டை காளான். பட்டை காளான் 15 சின்ன பாக்கெட்டு, பெரிய பாக்கெட்டு 30 ரூபா அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. காளான் எப்பயுமே காலையில் மட்டும் தான் கிடைக்கும். காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். இது வந்துக்கிட்டு சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது 40 ரூபா போகுது. இது குச்சிவள்ளி கிழங்கு, இது கிலோ 25 ரூபா போகுது. அடுத்து கொய்யாக்காய் கிலோ 50 ரூபா போகும். எலுமிச்சம்பழம் கிலோ 80 ரூபா. கீரை சும்மா நாள்லாம் எப்பயுமே 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா அந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட்டில் விற்பாங்க.
அதே மாதிரி மல்லி 20 ரூபா, புதினா 8 ரூபா இந்த மாதிரி விற்பாங்க. பிரண்டை வந்துக்கிட்டு 10 ரூபா ஒரு கட்டு. பிரண்டை துவையல் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க லைக் பண்ணுங்கள். அப்புறம் வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு எல்லாமே ஆவரேஜாக 10 ரூபா தான். வாங்க தக்காளியை பற்றி பார்த்தலாம். தக்காளி சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். என்ன காரணம்னா சூப்பர் மார்க்கெட் வர்றவங்க கண்ணு படணுங்கிறக்காண்டி பெரிய தக்காளியாக பிறக்கி கொண்டு வர சொல்லுவாங்க விவசாயிகள்கிட்ட. அதனால் விவசாயிகள் கொஞ்சம் 2 ரூபா ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து மளிகை கடைக்காரங்களுக்கு விவசாயிகள் சின்னது பெருசு கலந்து ஆவரேஜாக ஒரு லாபம் வச்சு விற்றுருவாங்க. அடுத்து காலையில் விற்ற தக்காளியெல்லாம் போகிறதுக்கு மீதமுள்ள தக்காளியை ஏலத்தில் கொடுப்பாங்க. அந்த ஏலத்துலேருந்து எடுத்து தான் இப்படி ரோட்டு ஓரமாக கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.